வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் ஆனந்த் இயக்கி நடித்து வெளியாக இருக்கும் படம் நண்பன் ஒருவன் வந்த பிறகு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பள்ளி கல்லூரி காலங்களில் நண்பர்களாக இருப்பவர்கள் அதன்பின் ஒன்றாக சேர்ந்து தொழில் செய்யவும் தொடங்கினால் எப்படி இருக்கும், என்னவெல்லாம் நடக்கும் என்பதை உண்மைக்கு மிக நெருக்கமாக சொல்லியிருக்கும் படம் தான் நண்பன் ஒருவன் வந்த பிறகு. மீசை முறுக்கு படத்தில் ஹிப்ஹாப் ஆதியின் தம்பி உட்பட பல படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் பார்த்திருந்த ஆனந்த் இந்த படத்தின் நாயகனாகியிருக்காரு. அவரே இயக்குனரும் என்பதால் எழுத்தில் உள்ளதை அப்படியே நடிப்பிலும் கொண்டு வந்திருக்காரு. நாயகியாக நடித்திருக்கும் பவானி ஸ்ரீக்கு சும்மா வந்து போகிற கதாபாத்திரம் இல்லை, தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் முக்கியத்துவத்தை உணர்ந்து நடிச்சிருக்காரு. நண்பர்களாக ஆர்ஜே விஜய், இர்பான், வில்ஸ்பேட், Dave, Monica, K P A Bala, R J Anandhi, Sabareesh, Guhan, Fenny Aliyar, Dharma, Vinod உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. இவர்களில் ஆர்ஜே விஜயின் கதாபாத்திரமும் அவர் பேசும் வசனங்களும் ரசிக்க வைக்கிது. கொளப்புள்ளி லீலா, குமரவேல், விஷாலினி, ஐஸ்வர்யா, வெங்கட் பிரபு உள்ளிட்டோர் நன்றாக நடித்து படத்துக்கு பலம் சேர்த்திருக்காங்க. இசையமைப்பாளர் ஏ எச் காசி படத்தின் தலைப்புக்கேற்ற பாடல் என்பதால் முஸ்தபா முஸ்தபா பாடலை மறு உருவாக்கம் செஞ்சிருக்காரு. அவருடைய இசையில் உருவான பாடல்களில் ஆளாதே, ஓகே சொல்லிட்டா ஆகிய பாடல்கள் கவனம் ஈர்க்குது. தமிழ்ச்செல்வனின் ஒளிப்பதிவு நன்று. ஃபென்னி ஆலிவரின் படத்தொகுப்பு அளவு. நாயகனே எழுதி இயக்கியிருப்பதால் தனக்கு மட்டும் முக்கியத்துவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணாம திரைக்கதையில் அனைவருக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே பார்த்த படங்களைப் போல் இருக்கிறது என்று நினைக்க வைத்தாலும் படத்தை பார்க்கும் பலரும் நமக்கும் இது போன்ற அனுபவம் உள்ளதே என்று நினைப்பது படத்துக்கு பலமாக அமைஞ்சிருக்கு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.